முதல்ல அவர் என்ன பண்ணுவாரா? காலங்களையும் சமயங்களையும் மாற்றுவார். ரெண்டாவது அவர் என்ன பண்ணுவாரா? ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துவார். இது முதல்ல இருக்கிற விஷயம் என்னன்னா, காலங்களையும் சமயங்களையும் மாத்துகிறவர் அப்படின்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு ஜோசியர் சொன்னாரு, அந்த குடும்பத்துக்கு நேரம் சரியில்லை, அவருடைய தலையெழுத்து சரியில்லை, அவருடைய கிரகம் மாறி இருக்குது, இப்படி நிறைய விஷயங்களை நம்ம உலகத்தார் பேசுகிறதை நம்ம கேள்விப்படுகிறோம். ஏன் கிறிஸ்தவர்கள் கூட இப்படி அப்படிப்பட்ட காரியங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, காலங்களையும் சமயங்களையும் அவர் என்ன பண்றாராம்? மாற்றுகிறவர். ஒரு தீமையான ஒரு மனுஷனை தீமையானவனாகவே கடைசி வரைக்கும் விட்டுடாம அவன் மனம் திரும்பி ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது அவனுடைய காலங்களையும் அவனுடைய சமயங்களையும் நல்ல விசேஷமானதாக மாற்ற அவருக்கு என்ன பண்ண முடியும்? முடியும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ராஜாக்களை தள்ளி அவர் என்ன பண்றாரு? ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அப்ப முதல்ல ஏற்படுத்தின ராஜா ஒருவேளை அவராலே ஏற்படுத்தப்பட்ட ராஜாவா இருந்தாலும் அந்த ராஜா ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம ஆண்டவருடைய வார்த்தைக்கு விரோதமா நடந்து கொள்ளும் போது அந்த ராஜாவை என்ன பண்ண முடியும்? ஆண்டவரால கீழே தள்ள முடியும். கீழே தள்ள முடியும்னா அவனுடைய பதவியை பறிக்க முடியும், அவனுடைய அதிகாரத்தை பறிக்க முடியும், அவனுடைய ஆசீர்வாதங்களை தடை செய்ய முடியும். அதனால நம்ம ஏதோ என்டர் ஆயிட்டோம், பேர் கொடுத்துட்டோம், நம்ம ராஜாவாயிட்டோம் அப்படின்னு சொல்லி யாரும் என்ன பண்ண முடியாது, பெருமிதம் கொள்ள முடியாது. தொடர்ந்து ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்தா மட்டும்தான் நாம அந்த அந்தஸ்தை, அந்த அதிகாரத்தை, அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நிறைய பேர் இன்னைக்கு நினைக்கிறாங்க, ஞானஸ்தானம் கொடுத்துட்டா நான் கிறிஸ்துவன் ஆயிட்டேன், நான் பரலோகம் போயிடுவேன், அதுக்கப்புறமும் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய பேர் அப்படிதான். சர்ச்சைக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டா நான் சர்ச்சைக்கு போறேனே அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு சர்ச்சைக்கு போறேனே அப்படின்னு சொல்லுவாங்க. சர்ச்சைக்கு போறீங்களே, தவறு பண்றீங்களே, நீங்க குடிக்கிறீங்களே, நீங்க விக்கிரக ஆராதனை செய்றீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, அது பெரிய ஒரு விஷயம் இல்லை, எங்க சபையில எல்லாருமே செய்யறாங்க, நாங்களும் செய்யறோம், ஆனா நாங்க என்ன பண்றோம், இயேசுவை தான் வணங்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ராஜாக்கள் தள்ளப்படுவதனுடைய நோக்கம் எடுத்து வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் புஸ்தகத்துல பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, ஒன்று ராஜாக்கள், சாமுவேல் புஸ்தகம், ஒன்று சாமுவேல்
இரண்டாம் பண்ணுதல் பில்லி சூனியம் பாவத்திற்கும்
இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூன்ய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும்
முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரகாராதனைக்கும் சரியாயும் இருக்கிறது.
விக்கிரக ஆராதனைக்கும் சரியாய் இருக்கிறது. இப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த வசனத்தை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூன்ய பாவத்துக்கும். இப்ப இந்த சூன்யம் எல்லாம் வைக்கிறாங்க, இல்ல அடுத்தவங்களை கெடுக்கணுன்ற ஒரு கெட்ட எண்ணத்தோட செயல்படுறாங்க அப்படிங்கிற காரியங்களை நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? அத நம்ம போய் செய்யணும்னு அவசியம் இல்லையா? யாரோ ஒரு மனுஷன் போய் சூனியக்காரனாண்டியோ இல்ல மந்திரவாதியாண்டியோ அடுத்த ஒரு குடும்பத்தை கெடுக்கணுன்ற எண்ணத்தோட போய் அதை செய்யணும்னு அவசியம் இல்லையா? அந்த வசனம் சொல்லுகிறது இரண்டகம் பண்ணுதல். அங்க என்ன எழுதி இருக்குது? ரெண்டு நினைவோடு செயல்படுதல். அதுதான் இரண்டு அகம். அகம் என்றால் இருதயம், இரண்டு என்றால் இரண்டு. இரண்டு இருதயம் உள்ளவர்கள் ஆண்டவரையும் தேடுவாங்க, உலகத்தையும் பின்பற்றுவாங்க. அல்லேலூயா சொல்லுங்க. கவனிங்க, என்ன, ஆண்டவரையும் நேசிக்கிற மாதிரி காட்டிக்குவாங்க. சபைக்கு வந்தா கிறிஸ்தவர்களை போல காட்டிக்குவாங்க. சபையை விட்டு வெளியே போன உடனே உலகம் அவர்களுடையதா இருக்கும், உலக ஆசாபாசங்கள் அவர்களுடையதா இருக்கும், உலக சிற்றின்பங்கள் அவர்களுடையதா இருக்கும். அதுதான் இரண்டு அகம். கிறிஸ்தவர்கள் மத்தியிலே கிறிஸ்தவர்களாக வாழ்வதும், கிறிஸ்தவர்களை தாண்டி அப்படி உலகத்துக்குள்ளே போகும்போது உலகத்தாராய் வாழ்வதும் இரண்டு அகம். இந்த இரண்டு அகம் உள்ளவர்கள், இரண்டு மனதை உடையவர்கள், இரண்டு செயல்களை செய்கிறவர்கள். இன்னும் தெளிவா சொல்றேன், வேதவசனம் புதிய ஏற்பாட்டில் சொல்லுகிறது, துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து என்ன பண்ணக்கூடாது? புறப்படக்கூடாது. இங்க வந்து முட்டி போட்டு ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, என் இருதயத்தை ஊற்றுகிற ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஊற்றுவாங்க, ஜெபிப்பாங்க. வெளியில போய் எப்ப பார்த்தாலும் அடுத்தவர்களை என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? சபித்துக் கொண்டு இருப்பார்கள். அடுத்தவர்கள் கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, அடுத்தவங்க மேல பொறாமப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ அவங்களுடைய காரியங்களை அவங்க நோக்காம அடுத்தவங்க காரியத்தையே பெருசா ஜூம் பண்ணி பார்ப்பாங்க, லென்ஸ் வச்சு பார்ப்பாங்க. அல்லேலூயா சொல்லுங்க. தன்னுடைய வாழ்க்கையில என்ன குறைகள் இருக்கிறது, அதை எப்படி சரி செய்து கொள்ளலாம் என்கிற நோக்கத்தை விட்டுவிட்டு அடுத்தவர்கள் காரியத்துல என்ன குறை இருக்கிறது, அதை எப்படி பெருசு பண்ணி இந்த உலகத்துல அதை பிரபலப்படுத்தி அவங்களை அவமானப்படுத்தலாம் என்கிற முயற்சியை மேற்கொள்வார்கள். அதுதான் இரண்டு அகம் என்பதை வேதம் சொல்கிறது. இந்த இரண்டு அகம் உள்ளவர்கள் எதை செய்வதற்கு சமம்?
பில்லி சூனியம்
பில்லி சூன்ய பாவம் செய்வதற்கு சமம். நீ போய் மந்திரக்காரன் பில்லி சூன்யம் செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த இரண்டு அகம் இருந்தாலே அது பில்லி சூன்ய பாவத்துக்கு சமம். அடுத்து இன்னொரு வரி சொல்லப்படுகிறது, முரட்டாட்டம் பண்ணுதல்.
முரட்டாட்டம்
முரட்டாட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஆண்டவருடைய வசனத்துக்கு கொஞ்சமும் கீழ்ப்படியாமை. நான் இப்படித்தான் இருப்பேன், எந்த பாஸ்டர் சொன்னாலும் பரவாயில்ல, எந்த பைபிள்ல எப்படிப்பட்ட வார்த்தைகள் இருந்தாலும் பரவாயில்ல, எந்த சத்தியம் பிரசங்கிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, எந்த டிவியில எந்த செய்தி பார்த்தாலும் பரவாயில்ல, எந்த வேதாகமத்தை பிரிச்சு யார் என்ன கதையை சொன்னாலும் பரவாயில்ல, நான் என்ன பண்ண மாட்டேன், ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்னை விட்டுருங்க, யார் விருப்பம் போல நான் வாழ்வேன், என்னை யாரும் என்ன பண்ணாதீங்க, அட்வைஸ் பண்ணி என் மனசை மாத்தாதீங்க, நான் சர்ச்சுக்கு வரமாட்டேன், நான் இப்படித்தான் வாழ்வேன். சர்ச்சுக்கு போவாங்க ஒரு சிலர், ஆனா சத்தியத்தை என்ன பண்ண மாட்டாங்க, ஏத்துக்க மாட்டாங்க. அது முரட்டாட்டம், முரட்டு ஆட்டம். முரட்டுன்னா கடினமான, அல்லேலூயா சொல்லுங்க, கடினமான உலக காரியங்களை, கடினமான பாவங்களை, கடினமான கர்த்தருக்கு விரோதமான செயல்களை தங்கள் விருப்பம் போல செய்து கொண்டிருக்கிறவர்கள். அங்க சொல்லப்படுகிறது முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும்.
அவபக்திக்கும் விக்கிரகாராதனைக்காக சரியாயிருக்கிறது.
பாருங்க, அப்ப நீங்க போய் என்ன பண்ண வேண்டாம், சிலையான போய் விக்கிரக ஆராதனை செய்ய வேண்டாம். நீங்க ஆண்டவரை நம்பல அப்படின்னு யாரும் சொல்ற மாதிரி நடந்துக்க வேண்டாம். எல்லார் பார்வையிலேயும் நீங்க ஆண்டவரை நம்புற மாதிரி தான் இருக்கிறீங்க. நீங்க போய் எந்த கோயிலையும் போய் விக்கிரக வணக்கத்தை நீங்க செய்யல. ஆனா என்னத்தை செய்றீங்க? முரட்டாட்டம் பண்ணுகிறீர்கள். வேத வசனத்தை ஏற்றுக்கொள்ளாமல் என்ன பண்றீங்க? முரட்டாட்டம் பண்ணுகிறீர்கள். சகேயு ஒரு நொடி பொழுதுல இறங்கி வான்னு சொன்ன உடனே அவன் தன்னுடைய பெருமையை, தன்னுடைய ஆஸ்தியை, தன்னுடைய அதிகாரத்தை, தன்னுடைய பாவத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன பண்ணிட்டான்? இறங்கி வந்துட்டான். அதுதான் இறங்கி வாங்கிறதுடைய அர்த்தம் அதுதான். ஆனா இப்போ கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற நம்மவர்கள் இறங்குகிறது இல்லை. இல்லையா சொல்லுங்க. தன்னுடைய மேன்மையில, தன்னுடைய ஸ்தானத்துல இருந்து எப்பவுமே என்ன பண்ண மாட்டாங்க, கர்த்தருடைய சமூகத்துக்கு இறங்கி வர மாட்டாங்க. தன்னுடைய தீய செயல்களை விட்டு மனம் மாற மாட்டாங்க. தன்னுடைய உலக ஆசைகளை விட்டு, சிற்றின்பங்களை விட்டு, இச்சைகளை விட்டு மனம் திரும்ப மாட்டாங்க. அதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது, முரட்டாட்டம் என்று. கர்த்தருக்கு விரோதமான முரட்டாட்டம். இரண்டாம் சங்கீதத்துல கடைசி வசனம், குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியிலே நீங்கள் என்ன பண்ண கூடாது, அழிந்து போகாமலும் இருக்க அவருடைய பாதத்தை என்ன பண்ணுங்க, முத்தம் செய்யுங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இயேசு கிறிஸ்து வரப்போறாரு. இந்த செய்தி எல்லாருக்கும் சிரிப்பா இருக்கும்.
எல்லாருக்கும் ஏளனமா இருக்கும். நோவா காலத்துல இப்படிதான் நோவா போய் சொன்னார், இன்னும் கொஞ்ச காலத்துல உலகம் அழிய போகுதுன்னு சொல்லி சொன்னாரு. அவங்க குடும்பத்தாரை தவிர வேற யாரும் என்ன பண்ணல, கேட்கல. அவர்கள் பரியாசம் பண்ணினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்களுக்கு அது பரியாசமாய் தோன்றிற்று. இயேசு கிறிஸ்துவுடைய செய்தி அது பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிற செய்தி என்று சொன்னா அது பரியாசமாக இருக்கிறது இப்போ உலகத்துல. அதனால முரட்டாட்டம் பண்ணுதல் எதற்கு சமமாக இருக்கிறது?
அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனை.
அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் நேராய் இருக்கிறது. அப்போ இன்னும் அடுத்த வசனத்தை கூட வாசிக்கலாம். இருபத்தி ஆறாவது வசனம், அதுவே ஒன்று சாமுவேல் பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம்.
சாமுவேல் சவுலை பார்த்து,
சாமுவேல் சவுலை பார்த்து,
நான் உம்மோடு கூட திரும்பி வருவதில்லை,
பாருங்க, நான் உம்மோடு கூட திரும்பி வருவதில்லை.
திரும்பி வருவதில்லை.
யாரை பார்த்து யார் சொல்றாரு?
சாமுவேல் சவுலை பார்த்து.
சாமுவேல் சொல்றாரு. சவுல் ராஜாவை பார்த்து. சவுல் தேவனாலே அபிஷேகம் பண்ணப்பட்ட இஸ்ரவேலின் ராஜா. இல்லையா சொல்லுங்க. அப்ப ரெண்டு கோத்திர ரெண்டு பிரிவு இல்லை, வடதேசம் தென் தேசம் என்கிற பிரிவு இல்லை. நாற்பது வருஷம் அரசாண்டாரு. யாரு? யாரு? சவுல் ராஜா. ரெண்டு பிரிவு இல்லை, இஸ்ரவேலர் யூதா தேசத்தார் என்கிற ரெண்டு பிரிவு இல்லை. பன்னிரண்டு கோத்திரங்களும் ஒன்னா இருந்தது. இல்லையா சொல்லுங்க. ஆண்டவராலே அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா இந்த சவுல் ராஜாவை யார் தான் அபிஷேகம் பண்றது?
சாமுவேல்
சாமுவேல் என்கிற தீர்க்கதரிசி தான் அபிஷேகம் பண்றது. இப்போ அதே சாமுவேல் தீர்க்கதரிசி கிட்ட ஆண்டவர் சொல்லி அனுப்புறாரு. என்ன சொல்றாரு? நான் உம்மோட கூட வருவது இல்லை.
வருவதில்லை.
பாருங்க, அவன் ராஜாவானாலும் சத்தியத்துல காம்ப்ரமைஸ் கிடையாதுங்க. எவ்வளவு பெரிய அரசனானாலும் சரி, எவ்வளவு உயர்ந்த ஸ்தானத்துல இருந்தாலும் சரி, எவ்வளவு பொன்மையும் பொருளையும் அதிகாரத்தையும் உடையவனா இருந்தாலும் சரி, ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்லி அனுப்பினாருன்னா அந்த வார்த்தையை சொல்வதுதான் ஊழியக்காரனுடைய வேலை. அதை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இல்லையா சொல்லுங்க. இங்க சத்தியத்துக்கு காம்ப்ரமைஸே கிடையாது. நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க பாஸ்டர்னு என்ன எத்தனையோ பேர் சொல்லி இருக்கிறாங்க. பாஸ்டர், உங்க விசுவாசிங்க இன்னும் கூடணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, உங்க சபை நிரம்பி வழியணும்னு சொன்னா, உங்களுக்கு கிளை சபைகள் பெருகணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்க கொஞ்சம் என்ன பண்ணுங்க, விட்டு கொடுங்க ஜனங்களை. ஜனங்க என்ன செஞ்சாலும் என்ன பண்ணாதீங்க, நீங்க கண்டுக்கிறாதீங்க. ஜனங்களை நீங்க என்ன பண்ணாதீங்க, கடிந்து பேசாதீங்க. போன வாரத்துல யூடியூப்ல பார்த்த ஒருத்தர் போன் பண்ணி எனக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க பாஸ்டர்? எனக்கு ஒரு ஐம்பது அறுபது பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். எத்தனை வருஷமா ஊழியம் செய்றீங்க? பதினஞ்சு வருஷமா ஊழியம் செய்யறேன். இந்நேரம் நீங்க ஒரு ஆயிரம் பேர் சேர்த்திருக்க வேண்டாமா அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நிறைய பேர் வருவாங்க ஐயா, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சத்தியத்தை கேட்ட உடனே இடறி போய் விடுவார்கள். அல்லேலூயா சொல்லுங்க. இயேசு கிறிஸ்து இஸ்ரவேலருக்கு இடறுதலாய் இருந்தார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அவர் அநேகருக்கு இடறுதலாய் இருந்தார். வேதபாரகர், பரிசேயர், இன்னும் சதுசேயர், இன்னும் ஆசாரியர்கள் அவரை என்ன பண்ணல, அப்ரிஷியேட் பண்ணல. ஐயா நல்ல சத்தியத்தை எங்களுக்கு போதிக்கிறீங்க அப்படி என்று சொல்லி அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருக்கு முரண்பட்டார்கள். அவரை கொலை செய்ய, அவரை குற்றத்தை குற்றத்தை கண்டுபிடிக்க துணிந்தார்கள். அதனால சத்தியத்துல எவ்வளவு பெரிய ராஜாவா இருந்தாலும் காம்ப்ரமைஸ் கிடையாது. இந்த சாலமோ சாரி சாமுவேல் ஐயா சொல்றாரு அந்த சவுல் ராஜாவை பார்த்து, நான் உம்மோட கூட வருவதில்லை.
திரும்பி வருவதில்லை.
வாசிக்கிறோம்.
கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தீர்.
கர்த்தருடைய வார்த்தையை என்ன பண்ணினீரே? யார் புறக்கணிச்சது? சவுல் புறக்கணிக்கிறார். ஒருத்தர் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்த உடனே அவருக்கு அறிவுரை சொல்லலாம், அவருக்கு ஆலோசனை சொல்லலாம். ஆனால் அவர் தவறான காரியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் போது அவரோடு கூட பரிசுத்தவான்கள் என்ன பண்ணக்கூடாது? பயணிக்க கூடாது. ஏன் நான் உங்களோட கூட வருவதில்லை என்று சொல்லி இந்த சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலை பார்த்து சொல்றாருன்னா, அதுக்கு கீழே இருக்கிற வரிகள் திட்டமா சொல்லுது, நீர் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தீ. அப்போ கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாதவனை நம்ம என்ன பண்ணக்கூடாது? அப்ரிஷியேட் பண்ணக்கூடாது. அவனை தோள்ல தட்டி கொடுத்து, பரவாயில்லப்பா நீ இப்படியே இருந்துக்கோ, எனக்கு கொடுக்கிற காணிக்கை மட்டும் அனுப்பிச்சிரு, எப்போது உனக்கு டைம் கிடைக்கும் போது கிறிஸ்துமஸ்க்கோ இல்ல புது வருஷத்துக்கோ சர்ச்சுக்கு வந்து போயிரு, அதுவல்ல சத்தியம். அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள், அதன்படி நட, அதுதான் சத்தியம். இங்க கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்த சவுலை பார்த்து சாமுவேல் சொல்றாரு, நான் உம்மோடு கூட வருவதில்லை. இன்னும் வாசிக்கிறோம், பதினாறாம் அதிகாரம் முதல் வசனம் வாசிக்கிறோம்.
கர்த்தர் சாமுவேலை நோக்கி,
கர்த்தர் சாமுவேலை நோக்கி,
இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு
இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு
நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக
நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ என்ன பண்ணாத, துக்கித்துக் கொண்டிருக்காதே. ஆண்டவர் ஒருத்தரை வெளியே தள்ளிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கப்புறம் ஊழியக்காரன் பிரயாசம் மட்டும் என்ன இல்லையா, பலன் இல்லை. வசனம் தான் சொல்லிக் கொடுக்குது. பழைய ஏற்பாடு அது ஏதோ சாஸ்திரம் சம்பிரதாயம் சொல்லி நம்ம நினைக்கிறோம். எவ்வளவு ஆவிக்குரிய ரகசியங்கள் சத்தியங்கள் அதுல மறைஞ்சிருக்குது பாருங்க. கர்த்தர் ஒருவனை ரட்சிக்க சித்தம் இல்லாமல் அவனை கை கழுவி விட்டார்னு சொல்லி சொன்னா அவனுக்காக நீ என்ன பண்ணாத, நீ துக்கித்துக் கொண்டிருக்காத. உனக்கு ஒரு புதிய ராஜாவை நான் அறிமுகப்படுத்துகிறேன். அடுத்து சொல்றாரு, நீ என்ன பண்ணு, அந்த வசனத்தை வாசிங்க.
நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா,
நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பி
நிரப்பிக் கொண்டு வா.
நிரப்பி கொண்டு வா.
பெத்லகேமியனான ஈசாயினிடத்துக்கு உன்னை அனுப்புவேன்.
பாருங்க, நான் உன்னை அனுப்புவேன்,
அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொள்வேன்.
அவன் குமாரரில் ஒருவனை. யாருடைய குமாரரில் ஒருவனை? ஈசாயின் குமாரரில் ஒருவனை என்ன பண்ற? நீ ராஜாவாக அபிஷேகம் பண்ணுவே. அப்போ ஆண்டவராலேயே ஒருவேளை அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவனை ஆண்டவர் என்ன பண்றாரு? தள்ளி விடுகிறார். அப்ப புதிய ஒரு ராஜாவை எழுப்புகிறார். அப்ப நாம ஆண்டவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிய வேண்டியது எவ்வளவு அவசியமா இருக்குது. சொல்றாரு, யூதர்களை பார்த்து சொல்றாரு, இந்த கல்லுகளாலே நான் என்ன பண்ணுவேன்? இந்த ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ணுவேன். ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ணுவேன் என்கிறதுடைய அர்த்தம் என்ன? ஆபிரகாமுக்கு என்ன பட்ட பெயர் ஆண்டவர் கொடுத்தாரு? விசுவாசத்தின் தந்தை, விசுவாசத்தின் தகப்பன், விசுவாசத்துல ஜெயிச்சவன், ஆண்டவர் மேல அளவு கடந்த விசுவாசம் வைத்திருந்தவன். தன் மகனை பலி கொடுக்க கொண்டு போகும்போது கூட சொல்றான் வேலைக்காரர்களை பார்த்து, நீங்க இங்கே இருங்க, நாங்க போய் ஆண்டவருக்கு பலியை செலுத்திட்டு என்ன பண்ணுவான், திரும்பி வருவோம். அந்த அளவுக்கு ஆண்டவர் மேலே அளவு கடந்த விசுவாசம் உள்ளவர் ஆபிரகாம். அவர் சொல்றாரு, உங்களை எல்லாம் நான் வந்து கெஞ்சி கெஞ்சி சத்தியத்தை ஏத்துங்க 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 அப்படின்னு சொல்றதுனால நீங்க என்ன பண்றீங்க? ஆண்டவருடைய வசனத்துக்கு முரண்பாடாய் நடந்து முரட்டாட்டம் செய்து கொண்டிருக்கிறீங்க. ஆனால் ஆண்டவர் நினைச்சா கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை என்ன பண்ண முடியும்? உண்டு பண்ண முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எவ்வளவு கடினமான புறஜாதியார் இருந்தாலும், எவ்வளவு கீழ்த்தட்டில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஏழை எளிய ஜனங்களையும் அவர் கர்த்தருக்காக அவருக்காக ஆயத்தம் பண்ணி கொள்ள முடியும். ராஜாக்கள் நம்மளாம் ராஜாங்க, ஆண்டவர் நம்மள கூட தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. பெருமை உள்ளவருக்கு தேவன் என்ன பண்றாரு? எதிர்த்து நிற்கிறார். சவுல் நான் ராஜா, என் ஆண்டவர் தள்ள மாட்டாரு, நான் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தாலும் நான் கிறிஸ்தவன், நான் ஞானஸ்நானம் எடுத்தவன், நான் சர்ச்சைக்கு போறவன் அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா? இப்படிதான் சவுல் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. என்ன கர்த்தரே அபிஷேகம் பண்ணினாரு, என்ன கர்த்தர் தான் ராஜாவாக தெரிந்து கொண்டாரு, அதுவும் நான் முதல் ராஜா, எனக்கு எவ்வளவு கனத்தை கொடுத்திருக்கிறார் கர்த்தரே, இந்த கனம் என்னைக்குமே என்னை விட்டு போகாது அப்படின்னு சொல்லி கர்த்தருக்கு விரோதமான செயல்களிலே ஈடுபட்டார் சவுல் ராஜா. கர்த்தருடைய வார்த்தைகளை புறந்தள்ளினார் சவுல் ராஜா. கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை கனவீனப்படுத்தினார் சவுல் ராஜா. ஆனா பாருங்க, அவர் எந்த அளவுக்கு பெருமையா நினைச்சுக்கிட்டு இருந்தாரோ அந்த பெருமையெல்லாம் ஆண்டவர் என்ன பண்றாரு? தூக்கி அறையில போடுறாரு, கீழே தள்ளுறாரு. நான் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவன். அதனால பெருமை உள்ளவருக்கு தேவன் என்ன பண்றாரு? எதிர்த்து நிற்கிறார். நம்ம பேரும் நம்ம புகழும் நம்முடைய ஆசையும் நம்முடைய சம்பாத்தியமும் நம்மளுடைய கௌரவமும் நம்மை பரலோக ராஜ்யத்துக்கு என்ன பண்ணாது? கொண்டு போகாது. தாழ்மை உள்ளவருக்கு கிருபை அளிக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு.
அப்ப நமக்கு கிடைச்சிருச்சு, ஞானஸ்தானம் எடுத்துட்டோம், நம்ம ஒரு பெரிய சபையில அங்கத்தினரா இருக்கிறோம், நம்ம ஒரு பெரிய பாஸ்டர் கிட்ட இருக்கிறோம், அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பரிசுத்தமே முக்கியம். அல்லேலூயா சொல்லுங்க. பரிசுத்தம் தான் முக்கியம். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் என்ன பண்ண முடியாது, தேவனை தரிசிக்க முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவனை தரிசிக்கிற இடம் எங்க? பரலோகம். ஆண்டவரோட கூட உறவாடுகிற இடம் எங்க? பரலோகம். அப்ப நம்ம பரிசுத்தமா இருந்தாதான் ஆண்டவரை தரிசிக்க முடியும். இங்க பரிசுத்தம் இல்லாமல் கூட சிலையை தரிசிக்கலாம், ஊழியக்காரனை தரிசிக்கலாம், விக்கிரகத்தை தரிசிக்கலாம், ஒரு போட்டோவை தரிசிக்கலாம், ஒரு சிலுவையை தரிசிக்கலாம். ஆனால் ஆண்டவரை தரிசிக்க முடியாது. இல்லையா சொல்லுங்க. அப்ப என்ன என்ன அர்த்தம்? தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பரிசுத்தம் இல்லாம போக முடியாது. அதைத்தான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்போ பரிசுத்தம் தான் முக்கியம். அது சவுல் ராஜாவுக்கு புரிய வச்சிருக்கிறார் பாருங்க. அந்த பதினாறாம் அதிகாரம் முதல் வசனத்துல, அவனை நான் புறந்தள்ளினேன், நீ எந்த மட்டும் அவனுக்காக துக்கித்துக் கொண்டிருப்பாய், நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பி என்ன பண்ணு, போயே ஈசாயின் குமாரரில் ஒருவனை என்ன பண்ணு, அபிஷேகம் பண்ணு. நான் பெரிய ஒரு குடும்பத்துல இருந்து வந்தவன், நான் பெரிய அரச பதவியில இருக்கிறவன், இந்த பதவி எனக்கு என்னைக்கு எப்பவுமே இருக்கும் அப்படி என்கிற எந்த பெருமையும் எந்த மனுஷனுக்கும் இருந்தாலும் அதை புறந்தள்ளி ஆடுகள் மேய்த்துக் கொண்டிருந்தாலும் பரவாயில்ல. பாருங்க, நான் சொன்னல, கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண முடியும்னு சொல்லி அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தாலும் பரவாயில்ல, அவனிடத்துல தேவனுடைய கிரியை விளங்குகிறது என்று சொன்னால், அவன் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவனாய் இருக்கிறான் என்று சொன்னால், அவன் அற்பமானவனாய் இருந்தாலும் அவனை என்ன பண்றாரு? அற்புதமாய் அரசனாக்குகிற தேவன். எவ்வளவு அற்பமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாலும், எவ்வளவு தாழ்ந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாலும், எவ்வளவு வசதியற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாலும், அறிவில்லாதவனா, படிப்பறிவில்லாதவனா, அழகில்லாதவனா இருந்தாலும் அதை அவர் காண்கிற தேவன் அல்ல. மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இல்லையா சொல்லுங்க. பாருங்க, பனியிலையும் மழையிலையும் குளிர்லையும் கப்பல்ல படகுல போய் மீன் பிடிக்கிறவங்க அழகாவா இருப்பாங்க? அவங்க அழகா இருப்பாங்களா? மீன் பிடிக்கிறவங்க அழகா இருப்பாங்களா? இங்க மீன் எடுத்துட்டு வந்து விற்கிறாங்களா? அவங்க எல்லாம் பார்த்தா நல்லா சுண்ணம் அடிச்சுக்கிட்டு, சென்ட் அடிச்சுக்கிட்டு, நல்லா தலையில எண்ணெய் வச்சு, நல்லா கிராப் வெட்டிக்கிட்டு, தலை வாரிக்கிட்டு, நல்லா ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட் போட்டுக்கிட்டா நல்லா வராங்க. எவ்வளவு அழுக்கா வராங்க, கொஞ்சம் யோசித்து பாருங்க. இப்படித்தான் பேதுரு இருந்தார், இப்படித்தான் பேதுருவோட சகோதரர்கள் இருந்தாங்க, இப்படித்தான் அந்த மீனவர்கள் இருந்தாங்க இயேசு கிறிஸ்து காலத்துல. இப்ப காலத்திலேயே இப்படி இருக்கிறாங்களா அப்படின்னு சொன்னா, அப்ப அந்த காலத்துல எவ்வளவு மோசமானவர்களாக, எவ்வளவு அழகில்லாதவர்களாக, எவ்வளவு அசிங்கமாக, எவ்வளவு அழுக்காக இருந்திருப்பார்கள். கர்த்தருடைய பார்வையிலே வெளித்தோற்றம் பெரிதல்ல.
கர்த்தர் அழைத்த மனுஷர்களை எல்லாம் பாருங்க, சாதாரண மனிதர்களை கர்த்தர் தெரிந்து கொள்கிறார். லேமன் பீப்புள், ரொம்ப சாதாரண அசாதாரண மனுஷர்களாக கர்த்தர் மாற்றுகிறார். சாதாரண மனுஷனை கொண்டு என்ன பண்றாரு? அசாதாரண பெரிய பெரிய காரியங்களை, என்னை விசுவாசிக்கிறவன் என்னிலும் பெரிய காரியங்களை. அதனால இங்க பெருமை உள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறவர், ஆண்டவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படியாதவனை கீழே தள்ளுகிறவர். தாழ்ந்த மனுஷனை, கர்த்தருடைய சமூகத்தில் கண்ணீர் விட்டு அழுகிறவனை, கர்த்தருடைய காரியங்களை நிறைவேற்றுகிறவனை, கர்த்தருடைய சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறவனை என்ன பண்றாரு? கொண்டு போய் ராஜாவாக்குறார். அல்லேலூயா சொல்லமா? அல்லேலூயா சொல்லமா? அப்ப தேவனுடைய சித்தம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அவர் காலங்களையும் அவர் சமயங்களையும் மாற்றுவார். நாம் எப்பவுமே கர்த்தருக்கு பயந்திருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையையும் ஆசீர்வாதமாகவே மாற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம்.